Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என்ற அனைத்து விஷயங்களையும் நமது டீட்டெயில்டான இந்த பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க, மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்தந்த பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் ரெண்டு விஷயங்களை நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் கடைபிடிக்கணுங்க. அதன் மூலமாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும். முதலாவது என்னன்னா, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ரெண்டாவதா, நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த சிம்பிளான ரெண்டு விஷயங்களை கடைபிடித்தீங்கன்னா போதும், உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சனி பகவானுடன் இணைந்து காணப்படுவது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் அதிகமான நேரத்தை செலவிட்டால் கண்டிப்பாக அதிகமான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகுதுங்க நண்பர்களே. இப்பொழுது வியாபாரம் நல்லாவே இருக்குங்க. கமிஷன் தொடர்பான வியாபாரத்துல நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து இன்றைய தினம் சின்ன சின்ன டூர் நீங்க அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அல்லது பார்க் போன்ற இடங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் பேசுவதற்கு உகந்த நாளாக அமையப்பெறுதுங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு டீப்பான சில விஷயங்களை, உங்களுக்கு ரகசியமான சில விஷயங்களை மட்டும் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் முதலீடுகள் செய்யலாம். அது குறித்த முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ளுங்கள். ஆனால் உடல் ஆரோக்கியத்துல உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும் என்பதால் அதில் குறித்து நீங்கள் இன்றைய தினம் தேவையான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அதை உடனடியாக சரி செய்திட முயற்சி செய்யுங்கள்.
பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு எதிராக வம்பு வழக்குகள் ஏதாவது கோர்ட் கேஸ் பெண்டிங்ல இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி நீங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க, வாய்தா வாங்கிக்கோங்க நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் எந்த விதமான கோர்ட் கேஸையும் ஃபேஸ் பண்ண வேண்டாம். முடிந்த வரைக்கும் தள்ளி போடுங்க, பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது நீங்கள் செலவுகளை கொஞ்சம் குறைக்கணுங்க. செலவுகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகும் என்பதால் கொஞ்சம் உங்களது செலவுகளை வகைப்படுத்தி முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யுங்கள். சேமிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப நல்லதுங்க. பொருளாதாரம் நெருக்கடி இல்லாத வகையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுங்க. ஆனாலும் கடன் வாங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் இன்றைய தினம் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் போதுமான நேரத்தை ஒதுக்க வேண்டுங்க. பரஸ்பரமாக இருவரும் பேசி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள கண்டிப்பாக நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இந்த தினம் நேரத்தை செலவிட வேண்டுங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினம் குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்திருக்கும் பொழுது பொழுதுபோக்குகள் மற்றும் மகிழ்ச்சியில் நிரம்பிய நாளாக இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திறந்து வைத்த உணவுகளை நீங்கள் தவிர்த்து வைப்பது நல்லது நண்பர்களே. சில உணவு கட்டுப்பாடு இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அவசியம். ஈ வைக்கக்கூடிய உணவுகள் அல்லது திறந்து வைக்கப்பட்ட சில உணவுகளை நீங்கள் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. விசேஷ அக்கறை உங்களது உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பெற்றோர்கள் விருப்பங்களை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைத்து மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பெரும்பாலான கவலைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. கடன் வாங்குவதை தவிருங்கள். இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை குறையுங்கள். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. நிறைய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. சமுதாயம் மற்றும் தொண்டு பணியில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது Thulam today rasi palan சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, நமது rasi palangal வந்து ஒரு பொதுவான ஒரு நல்ல நண்பனாக உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. அந்த வழிகாட்டுதல்களை நீங்கள் நீங்கள் தினசரி பெறுவதற்கு நல்ல ஒரு ஏற்பாடுகள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நீங்கள் செய்து கொள்ள முடியும். மேலும் உங்களுடைய அடுத்த நாளே சிறப்பாக பிளான் பண்ணிக்க முன்கூட்டியே வரக்கூடிய நமது வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ இந்த இரண்டு காரணங்களுக்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதுக்காக நீங்கள் தேவையான சப்போர்ட் கொடுக்கறதுக்காகவும் நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும் என்று கேட்டுக்கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை நமது Thulam today rasi palan சேனலுக்காக அழுத்தி விடுங்க நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க சாண்டல் கலர் யூஸ் பண்ணலாங்க. சந்தன நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களே யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில நீங்க இன்னைக்கு மதிப்பா இருப்பீங்க. இன்னைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பெற்றோர்களுடைய விருப்பங்கள் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து உங்களது பெற்றோர்களையும் உங்களையும் நீங்கள் மகிழ்வித்துக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் ஏற்படுங்க. கமிஷன் தொடர்பான வியாபாரத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு சமுதாயம் தொடர்பான ஒரு பொது பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சின்ன சின்ன பயணங்கள் மேற்கொள்வது உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய மனக்கவலைகள் நீங்கி மனத்துல புதிய உற்சாகம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சுச்சுவேஷன்ஸ் அமையுங்க. எனவே உறவினர்களிடம் நீங்கள் கண்டிப்பாக தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அல்லது முக்கியமான சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்றது உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் என்பதால் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. கீழே இருக்கு இல்லையா அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எத்தனை பேர் நமது வீடியோ வந்து லைக் பண்றீங்க நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உறுதுணையாக இருக்கும். உங்க நண்பர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடலாம். இல்லைங்க துலாம் ராசிக்காரங்களா எங்க நண்பர்கள் யாரும் இல்லைங்க அப்படின்னு நீங்க சொல்லலாங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்க அவங்க ராசி பலன்களுக்கு உண்டான லிங்க்கு கண்டிப்பாக கிளிக் பண்ணி அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கூட விருப்பப்பட்டா உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க பாக்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் வந்து நீங்க தெரி கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மீண்டும் நாளைய தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற புதிய வீடியோவில் நாளைய தினம் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.